ஹாய் மக்களே, welcome to Tictac samayal. இன்றைக்கி நம்ம சூப்பரான கொத்தமல்லி துவையல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். அந்த தக்காளி வந்து நல்லா வதங்கிரட்டும். அதுக்கப்புறம் உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து 5லேருந்து 6 காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மிளகாய் இந்த தக்காளி நல்லா வதங்கட்டும். புளி ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் எடுத்திருக்கேன், அதையும் இதில் போட்டு ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு வந்து 2 கட்டு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு போடும்போது ரொம்பவே அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். வதக்க வதக்க வந்து அப்படியே அதோட குவான்டிட்டி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடும். பார்க்க ஃபஸ்ட்டு நிறையா இருக்க மாதிரி தான் இருக்கும். வதங்க வதங்க அப்படியே அதோட குவான்டிட்டி வந்து அப்படியே கம்மியாயிடும். இந்த கொத்தமல்லி தழை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு பல் சம்மந்தப்பட்ட எந்த நோயுமே வராது. இது ஒரு நல்ல ஒரு ஆன்டி ஏஜிங்காகவும் யூஸ் ஆகும். ஏன்னா வந்து நம்மளுக்கு வந்து வயசான தோல் சுருக்கம்லாம் ஏற்படும். இந்த கீரை வந்து நம்ம சாப்பிட்றதுனால அந்த தோல் சுருக்கம் வந்து கட்டுப்படுத்தும். முகமே கொஞ்சம் வந்து ஷைனிங் ஆகும். இந்த கீரையில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ வாரத்துக்கு ஒரு முறை இது வந்து கொத்தமல்லி சீசன் வந்து கார்த்திகை மாதம் இந்த மாதிரி லாஸ்ட் டிசம்பரில் இந்த மாதிரிலாம் கிடைக்கும். ஸோ அதனால் இந்த துவையல் வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இங்கே பாருங்கள், குவான்டிட்டி அப்படியே எவ்வளோக்குள்ள கம்மியாயிடுச்சு. இந்த பேன் ஃபுல்லாக இருந்தது பாதியே கம்மியாயிடுச்சு. இப்போ ஒரு 1/4 கப் தேங்காய் எடுத்து அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் திருவி போடுறதுனாலும் போட்டுக்கலாம். இந்த துவையலுக்கு தேவையான உப்பும் நம்ம ஆட் பண்ணணும். உப்பு போட்டு நல்லா ஒரு இந்த தேங்காய் போட்டதுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப நேரம் கிளறக்கூடாது. இந்த தேங்காய் வந்து பாதி வதங்கி வதங்காமல் இருக்கணும். லைட்டாக லாஸ்ட்டில் இறக்க போகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் முன்னாடி அந்த தேங்காய் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த துவையலோட அந்த சாதத்தோட அந்த காரமாக சேர்த்து சாப்பிடும்போது அந்த தேங்காயோட ஃப்ளேவர் வந்து நல்லா வரும். ஸோ சூப்பராக இருக்கும். இது வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சின்ன பிள்ளைங்களுக்கெலாம் கண்டிப்பாக இது வந்து ஊட்டி விடுங்க. இது நல்லா ஹீட்டாக சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இதை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிட வேண்டியதான். இங்கே பாருங்கள், மிக்சி ஜாரில் அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சூடாக போட்டிங்கன்னா அப்படியே அடிச்சிரும். ஸோ நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இது பிகினர்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இதோடையும் போட்டு அப்படியே சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம். இந்த தாளிப்புங்கிறது ஆப்ஷனல் தான். நீங்கள் என்ன அவாய்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த தாளிப்பு வந்து தேவை கிடையாது. ஆயில் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு துவையல் மேலே அப்படியே போட்டு சாப்பிட்டோன்னா சுட சுட சாதத்தில் சூப்பராக இருக்கும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க.